இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தோம்னா நெஞ்செரிச்சல், சரிங்களா? இந்த நெஞ்செரிச்சல் வந்தால் மட்டும்தான் தொடர்ந்து உங்களுக்கு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், புளிச்ச ஏப்பம் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும். சாப்பிட்டாலும் சாப்பிடாம இருந்தாலுமே வயிற்றெரிச்சல் வந்துட்டு உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது நம்ம ஏன்னு கேட்டோம்னா, நம்ம அன்றாட வாழ்க்கை முறையில் வந்துட்டு உணவு பழக்கம் நம்ம ஒன்று இருக்கோம் இல்லையா? அந்த உணவு பழக்கம் வந்துட்டு மாறி வர இக்காலத்தில் வந்துட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் பல பேருக்கு வந்துட்டு இந்த நெஞ்செரிச்சல்ன்றது இருக்கும் தான். நெஞ்செரிச்சல்னு என்னன்னு கேட்டிங்கன்னா ஹார்ட் பர்ன்னு நம்ம சொல்லுவோம். இது ஏன் வருதுன்னு நம்ம கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்துட்டு வாயிலேருந்தே நம்ம செரிமானன்றது நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். வாயிலேருந்தே எப்படி ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உமிழ்நீர் செக்ரேஷன் இருக்கும் இல்லையா, உமிழ்நீரோடு சேர்த்து தான் இந்த செரிமானம் வந்துட்டு முடிவு முதல் கட்டம் வந்துட்டு அங்கேயே உங்களுக்கு முடிஞ்சிடும். அந்த முதல் கட்டம் உங்களுக்கு முடிஞ்ச அப்புறம் தான் உணவு குழாய் மூலியமாக அது உங்களுக்கு இரைப்பையில் வந்துட்டு சேரும், சரிங்களா? இந்த உணவு குழாயில் வந்துட்டு ரெண்டு வால்ஸ் வந்துட்டு இருக்கும். ஒன்று மேலே இருக்கும், இன்னொன்று வந்துட்டு கீழே இருக்கும். அந்த மேலே இருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா வாய் பகுதியிலிருந்து தொண்டை பகுதி, அங்கே ஒரு மசில் உங்கள் கவசம் மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த உணவு குழாய் எண்டுலேயும் இரைப்பையோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயும் வந்துட்டு உங்களுடைய அங்கே வந்து ஒரு சவ்வு மாதிரி அங்கே இருக்கும். அதுதான் ஒரு மசில். அது மேலே ஒன்று கீழே ஒன்று ஏன் இருக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா, மேலே இருக்கிறது வந்துட்டு உணவு குழாய். நம்ம இப்போ உணவு நம்ம சாப்பிடும்போது அது வந்துட்டு காற்று குழாய், அதாவது வின் பைப்பில் வந்துட்டு போகாத மாதிரி அது வந்து அடைக்கும், சரிங்களா? அது நம்ம அடைச்சா மட்டும்தான் உணவு குழாயில் வந்துட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உணவு குழாய் மூலிமா கீழே வந்துட்டு அது வந்துட்டு இரைப்பையை வந்து சேரும். இரைப்பைக்கும் உணவு குழாய்க்கும் இன்பிட்வீனில் வந்துட்டு ஒரு மசில் வந்துட்டு இருக்கும், ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அது ஏன் அங்கே இருக்குன்னா, நம்ம வயிற்று பகுதியில் டைஜஷனுக்காக அமிலம் வந்துட்டு அங்கே இருக்கும். HCL நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அந்த HCl வந்துட்டு நம்ம எதுக்குன்னா டைஜஷன் வந்துட்டு ப்ராப்பராக இருந்தால் தான் HCl செக்ரேஷன்ற அமிலம்ன்றது அங்கே வந்துட்டு இருக்கும், சரிங்களா? இந்த அமிலம் எப்போ உங்களுக்கு உணவு குழாயில் மேலே ஏறி வருதோ அப்போ தான் இந்த நெஞ்செரிச்சல்ன்றதே உங்களுக்கு ஆரம்பமாக இருக்குமே, சரிங்களா? இந்த அமிலம் வந்துட்டு ஏன் உங்களுக்கு உணவு குழாயில் வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதிகமாக நம்ம சாப்பிட்றதுனால, டைமுக்கு சாப்பிடாததுனால, அதிகமாக சாப்பிட்டாலையும் வரும், டைமுக்கு நம்ம சாப்பிடாம இருந்தாலுமே அது வந்துட்டு நமக்கு அந்த அமிலம்ன்றது உங்களுக்கு நிறையவே வந்துட்டு செக்ரேஷன் ஆகிட்டே இருக்கும். நெஞ்செரிச்சல்ன்றது உணவு குழாயில், அதாவது உங்களுடைய நெஞ்சோட நடுப்பகுதியிலிருந்து தொண்டை வரையும் வந்துட்டு இந்த நெஞ்செரிச்சல்ன்றது உங்களுக்கு வரும். அதை நம்ம மெடிக்கல் டேர்மில் நம்ம என்ன சொல்லணும்னு பார்த்தோம்னா கேஸ்ட்ரோ ஈசோபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். That is GERD அந்த மாதிரி சொல்லுவோம், சரிங்களா? இதுதான் நெஞ்செரிச்சல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிகமான கொழுப்பு, காரம், இனிப்பு இதெல்லாம் நம்ம அதிகமாக நம்ம சாப்பிட்றதுனால தான் இந்த ஆசிட் செக்ரேஷன் வந்துட்டு இன்னும் உங்களுக்கு அதிகமாகுமே, சரிங்களா? இன்னொன்று, சாப்பிடாம இருந்தாலுமே நெஞ்செரிச்சல் வரும், நம்ம அதிகமாக சாப்பிட்டாலுமே நெஞ்செரிச்சல் வரும். இன்னொன்று, காலை உணவை தவிர்க்கிறதுனாலையும் வந்துட்டு நெஞ்செரிச்சல் உங்களுக்கு கண்டிப்பாக வரலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? காலை உணவுனா நம்ம சாப்பாடு தான் சாப்பிடணுமேன்னு கிடையாது. நீங்கள் ஒன்று ஜூஸாக எடுத்துக்கலாம், இல்லை ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கலாம், வெஜிடபிளாக எடுத்துக்கலாம், இல்லை கஞ்சி, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நம்ம காலையில் சாப்பாடுன்றது நம்ம முக்கியமாக நம்ம எடுத்துக்கக்கூடிய விஷயம்தான், சரிங்களா? இந்த அமிலம்ன்றது எதனால் உங்களுக்கு மேலே வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வயிறு முட்டை நம்ம சாப்பிடக்கூடாது, சரிங்களா? வயிறு முட்டை சாப்பிடாம அரை வயிறு தான் நம்ம சாப்பிடணும். இன்னொன்று கால் வயிறு நம்ம தண்ணி குடிக்கணும், சரிங்களா? இது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னொன்று, சாப்பிட்ட உடனே வேலை எதுவும் செய்யக்கூடாது. சில பெண்களெல்லாம் பார்த்தோம்னா சாப்பிட்ட உடனே வீட்டு வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு குனிஞ்சு நிமிர்ந்து அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பார்ப்பாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. இன்னொன்று, சாப்பிட்ட உடனே படுத்து தூங்கக்கூடாது. அட்லீஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரமாச்சும் நீங்கள் ரிலாக்ஸ் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. இன்னொன்று, நைட் நேரத்தில் நம்ம சீக்கிரமாக தூங்கணும், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நெஞ்செரிச்சல்ன்றது உங்களுக்கு இல்லாமல் போகலாம். ஓகே, இது இன்னும் கொஞ்சம் நம்ம க்ரானிக் ஸ்டேஜ் நம்ம ஆகாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணோம்னா கரெக்டான உணவு முறைகள் நாம் எடுத்துக்கணும், சரிங்களா? சத்துள்ள நீர் காய்கள் நம்ம எடுத்துக்கணும். இப்போ நெஞ்செரிச்சல் வந்துடுச்சு, அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சில டிப்ஸ் எல்லாம் அதுக்கு நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போது காலையில் நீங்கள் ஏஞ்ச உடனே வெறும் வயிற்றுல இந்த வில்வ இலைன்னு எல்லாருக்குமே அது தெரியும், சரிங்களா? வில்வ இலை பொடி, அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 1 டீஸ்பூன் பொடி எடுத்துக்கோங்க. தேன் வந்துட்டு 2 டீஸ்பூன் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இது காலையில் நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் எடுத்துக்கிறது. மறுபடியும் மதியம் சுத்தமான பசுநெய் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதை உருக்கிட்டு நீங்கள் சாதத்தில் நீங்கள் எப்பயும் சேர்க்குற மாதிரி நீங்கள் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் டைம், அதாவது மாலை நேரத்தில் வந்துட்டு அதிமதுர சூர்ணம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? இந்த அதிமதுர சூர்ணம் அதே 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேன் 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஈவினிங் டைமில் அதை நீங்கள் குழப்பி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நைட்டு படுக்க போகும்போது நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டு எல்லாமே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் படுக்க போவீங்க இல்லையா, பெட் டைம், அந்த டைமில் வந்துட்டு திரிபலாச்சூர்ணம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த திரிபலாச்சூர்ணத்தை அரை டம்ளர் வெந்நீரில் 1 டீஸ்பூனில் கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். அவாய்ட் பண்ணுறது என்னன்னு நீங்கள் பார்த்தோம்னா மசாலா பொருட்கள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நெஞ்செரிச்சல்ன்றது உங்களுக்கு தீர்வு வந்துட்டு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த நெஞ்செரிச்சல் வந்துட்டு நெஞ்செரிச்சல் தானே, இதில் போய் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அலட்சியமாக விடாதீங்க. சில பேருக்கு இது புற்றுநோயாகவும் மாறலாம். உள்ளார புண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி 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 புற்றுநோய் வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஸோ அது வந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் மாற்றிக்கோங்க. நெஞ்செரிச்சல் வந்துருச்சுன்னா சில மருத்துவத்தை நீங்கள் நாடி போகிறதும் நல்லது தான். இப்போ நான் சொன்ன டிப்ஸும் நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி உங்களுக்கு சரியாக போகலையா மருத்துவத்தை வந்து பாருங்கள், அதற்கான தீர்வையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.